அறுபத்தி ரெண்டு
ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டு
ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு தம்ம சென்னையில.
ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு சென்னையில பத்திரப்பதிவு ஆரம்பிக்குது. இந்த வெள்ளக்காரங்க ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டு.
ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டு Revenue department. Sir right, நல்லா கவனிங்க. அஞ்சு டிபா இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மைண்ட்ல உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன், நான் நம்புறேன். நில நிர்வாகத்துக்கு தாய் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, ஆனால் அது அஞ்சு உருவத்துல இருக்கு. என்னது?
அஞ்சூறு.
அஞ்சு உருவத்துல இருக்குதுன்னு நான் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நான் நம்புறேன்.
ஆ சரி,
ரைட்டுங்களா? இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட்டும் ஒரு ரெக்கார்டை பார்த்தா கிடைக்கும். என்னது?
ஒரு ரெக்கார்டை பார்த்தாங்க.
ஒரு ரெக்கார்டை பார்த்தா கிடைக்கும். அதுக்கு பேரு கிராம ஆப்பதிவேடு. என்னது? அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேடு. என்னது? ஏ ரிஜிஸ்டரை விவோ ஆபீஸ் இருக்கிற புக்கை பார்த்தா, இங்க பாருங்க, புக்கை போய் பார்க்கும் போது உங்க மூளையில இருந்து நரம்பு அப்படியே அஞ்சு டிபார்ட்மெண்ட்டுக்கும் போகணும். அது மாநில அளவுல போகணும். சும்மா அது ஒரு புக்கு அப்படி பார்க்க கூடாது. அந் இங்க என்ன கண்ணாடி போல இதுல என்ன இருக்கோ இது இங்க அஞ்சு டிபார்ட்மெண்ட்டுக்கும் போய் சேரும். என்னது? ஆஹ் அதனால இது எல்லாத்துக்கும் காரணம் எங்க இருக்கு? விவோ ஆபீஸ்ல ஒரு புக்ல இருக்குது. கீழே இதை புடிச்சீங்கன்னா நாடி நரம்பு அப்படியே அஞ்சுக்கு மேல வரைக்கும் போ தெரியும்.
சென்னை ஆஃபீஸ்ல இல்லை சார், சென்னைக்கெலாம் எங்கே
நான் தான் சொல்லிட்டேன், நிலவரி திட்டம், நகராட்சி நிலவரி திட்டம், அர்பன் லேண்ட் சீலிங் சீலிங் நான் சொல்றது வரேன். நான் இப்ப சொல்றது கிராமத்துல விவோ கிட்ட கிராமத்துல இருக்கும். நகர சர்வே பத்தி இப்ப நான் பேசல. நகர சர்வே நிலவரி திட்டம், ரைட்டுங்களா? இப்ப பேசிடுவோம். நல்லா கவனிங்க. ஆப்பதிவேடு எடுத்தீங்கன்னா இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட்டுங்கிற ரிப்போர்ட்டும் அங்க இருக்கும்.
அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேடு அது சொல்லுங்க.
அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேடு, ரைட்டுங்களா? பிரிண்டடு ஆப்பதிவேடு, ஆன்லைன்ல டிஜிட்டல் பிரிண்ட் கிடையாது, ஆப்பதிவேடு. அப்போ ஒரு ஆப்பதிவேடு தெரிந்து கொள்வதன் மூலமாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆப்பதிவேட்டில் என்னெல்லாம் நீங்க கேட்கணும். உங்க எல்லாருக்கும் பெரும்பாலும் ஆப்பதிவேடு தெரியும் நான் நம்புறேன், பார்த்துருக்கீங்க. ஆப்பதிவேடு தெரியும் நான் நம்புறேன். ஆப்பதிவேட்டில் நீங்க வந்து சர்வே நம்பர் பத்தோட உரிமையாளர், அதோட தகவலை நீங்க கேட்க போறீங்கன்னா அது அந்த ஒரு அந்த பக்கத்தை காட்டுவாரு. ஒரு பதிமூணு காலம் இருக்கும். அந்த பதிமூணு காலத்துல கடைசி பதிமூணாவது காலத்துல ஒரு குறிப்பு இருக்கும், பட்டாதாரர் பேர் இருக்கும், இந்த விவரம் நஞ்சையா புஞ்சையா, தீர்வை எவ்வளவு, அது சர்க்காரா ரைத்தா ஏதாவது கணக்கு அதுல இருக்கும். இந்த விவரம் எல்லாம் அதுல இருக்கும். அதான் நீங்க பார்த்துட்டு வருவீங்க ஒரு பக்கம்.
அது கடைசி பக்கத்தில் கோப்பு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா எயிட் ஏ அந்த இதை போட்டு இந்த கோப்பு நகல், அதுக்கப்புறம் தான் எயிட் ஏ போட்டு தான் அந்த அந்த கோப்பினுடைய நம்பரே போட்டிருப்பாங்க.
வரேன். கரெக்டா நான் சொல்றேன். கடைசி பக்கத்துல மாற்றம்.
ஆமாம்,
ஆப்பதிவேட்டில் எழுதக்கூடாது. அது ஆப்பதிவேட்டில் எழுதக்கூடாது.
எழுதக்கூடாது.
எயிட் ஏ கோப்பு பத்தி ஆப்பதிவேட்டில் எழுதக்கூடாது. அது என்ன நான் சொல்ல வரேன். ஆப்பதிவேட்டில் எந்த ஒரு திருத்தமும் டிஆர்ஓ தான் படணும்.
ம்
ஆப்பதிவேட்டில் ஒரு இருக்கிற இடத்த திருத்தம் பண்றாங்கன்னா அதை என்ன பண்ணணும்? டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆபீசர் தான் பண்ணணும் ஆப்பதிவேட்டில். இப்போ நான் என்ன சொல்ல வரேன், முதல்ல ஆப்பதிவேட்டுக்கு வருவோம். ஆப்பதிவேட்டில்
சார் ஆப்பதிவேடு என்னன்னு சொல்லிருங்க சார் எங்களுக்கு.
விவோ ஆபீஸ்ல இருக்கிற ரெக்கார்டுக்கு பேர் ஆப்பதிவேடு.
அதில் என்னென்ன
இடம் வந்து அஞ்சு
ஒரே அதான்
அவருக்கு ஆப்பதிவேடு தெரியல, வெயிட் பண்ணுங்க. ஆப்பதிவேடு காட்டிடணும். என்னது? வெயிட் பண்ணுங்க. நீங்க கோவை டவுன்ல இருக்கீங்க.
இல்லை சார், வில்லேஜ்.
ஆ, வில்லேஜ்ல ஏ ரிஜிஸ்டர் கிடையாதா?
நான்
சரி காட்டிடும். யாரும் மொபைல் வச்சிருக்கீங்கன்னா காட்டிருக்கேனே. பேப்பரா வச்சிருக்கீங்களா? காட்டுங்கண்ணா அவர்கிட்ட. சரி, இப்போ புக் இருக்குங்க, ஆ பதிவேடு புத்தகம் இருக்கு, ஒரு பதிவேடு புத்தகம், ரைட்டா? இந்த புத்தகத்துல நீங்க தகவல் பெறு உரிமை சட்டம் ரெண்டு ஜேல போய் ஆய்வு பண்ணணும். எப்பவுமே ஒரு சொத்தை வாங்க போறீங்க, அந்த நம்பரை பார்க்க போறீங்க, மைண்ட்ல எப்படி இருக்குன்னா போனோம். போனோம்னா அந்த புத்தகத்துல முதல்ல ஒரு நாலு பக்கம் இருக்கும். என்னது? ஒரு வெள்ளை பக்கம் மாதிரி இருக்கும், நாலு பக்கம். அதுல குறிப்புகள் எழுதி வச்சுக்கிட்டே வருவாங்க.
திருப்பி
ஏதாவது ஒரு குறிப்பு திடீர்னுட்டு நில நிர்வாக ஆணையர்,
அதான் திருப்பி திருப்பி சொல்லுங்க, அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேடு தான்.
அதான் சொல்லு, அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேடு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை என்ன அதுதான் சொல்லுங்க, அதுதான் திருத்தம்.
ஓகே, அப்புறம் காட்டியிருக்கேன் அப்புறமா.
ஆ
அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேடு தான். புத்தகத்துல முன்னாடி இருக்கிற நாலு பக்கத்துல உங்க ஊர்ல லேண்டை ஹைவேஸ்க்கு எடுக்க போறாங்க, அப்ப அதுக்கு ஒரு நோட்டீஸ் போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல இந்த சர்வே நம்பர், ஹைவேஸ் சீலிங், என்னது எல்ஏ லேண்ட் அக்விசிஷன் ஷார்ட் ஃபார்ம்ல இருக்கும்.
அது சரி,
என்னது எல்ஏன்னு
ஷார்ட் ஃபார்ம்ல ஷார்ட் ஃபார்ம்ல
ஒரு டவுட். இப்போ ஏ ரெஜிஸ்டர்ல இருக்க டாக்குமெண்ட் அந்த இது உண்மையா இல்லை நம்ம ஆன்லைன்ல எனக்கு வந்து புரிஞ்ச இடம் ஆன்லைன்ல வந்து புரிஞ்சன்னு காட்டுது. ஏ ரெஜிஸ்டர்ல வந்து எனக்கு நத்தம் காளிமணன் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. அது எது உண்மை?
ஏ ரிஜிஸ்டர்ல காலிமனைன்னு போட மாட்டாங்க. ஏ ரிஜிஸ்டர்ல வந்து நத்த ரெக்கார்ட்ல தான் காலிமனைன்னு போட்டிருப்பான்.
அப்படியா?
அதாவது நத்தம் ஏ ரிஜிஸ்டர் நீங்க சொல்றது புரியுதா?
அதான் நத்தங்க தூய் அடங்கல அவர் சொல்றது.
ஆமா.
இவர் பேசுறது அச்சடிக்கப்பட்ட ஏ ரிஜிஸ்டர். அது அதை
சரி, இப்போ யாருக்கெல்லாம் ஆப்பதிவேடு தெரியல, இப்ப நான் என்னால அதுக்கப்புறம் நான் அது ரைட்டுங்களா?
சரி பாருங்க, வச்சுக்கிறாரு.
இல்ல இல்ல
அது அவருக்கு நத்தம் நத்தம் ஆப்பதிவோட இருக்கும் சார்.
அது நான் சொ அதில் நத்தத்தை விட்டுருங்க. நீங்க அதை அப்படியே மைண்ட்ல விட்டுட்டு இந்த ஃப்ளோல இதை மட்டும் கேட்டுக்கங்க, அதுக்கப்புறம் நம்ம சொல்லலாம்.
ஆ சரி சார்.
ஆப்பதிவேட்டுல ஒரு புத்தகம் பதிவேட்டோட முன் பக்கத்துல ஒரு நாலு பக்கம் வெள்ளையா இருக்கும், பேப்பராவது ஒட்டி வச்சிருப்பான். அதுல கலெக்டர் வந்து சைன் பண்ணி ஏதாவது மார்க் பண்ணியிருப்பார். லேண்டு சீலிங், எல்ஏ சீலிங், நில ஆர்ஜிதம் எடுக்கிறேன், உங்க சர்வே நம்பரை குறிப்பிட்டிருக்கலாம். அந்த உத்தரவு அதில் புக்கில் தான் எழுதியிருப்பார். சர்வேயர், ஹெட் சர்வேயர், நிலவரி திட்டம், ஏதோ ஒரு நில சீர்திருத்தத்துறை அவர்களுடைய ஏதோ ஒரு உத்தரவு, என்னது ஏதோ ஒரு உத்தரவு, அங்க உத்தரவு எண்ணிடப்பட்டு அந்த நம்பர் அங்க நோட் பண்ணியிருக்கோம்.
உத்தரவு
நான் சொன்ன இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க அந்த கிராமத்துல ஏதாவது அதோட தாக்கம் இருந்தா அந்த முன்பக்கத்துல அந்த அதிகாரிகள் அதுல எழுதி குறிப்பு அந்த வெள்ளை பக்கத்துல நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. அது என்ன வெறும் ஏ ரிஜிஸ்டர்னு நினைச்சிடாதீங்க, அதுதான் எல்லாமே. என்னது மாநில அளவுல உங்க அந்த இடத்துக்கு ஏதாவது ஒரு சீலிங் இருக்கு, பிரச்சனை இருக்கு, டிபார்ட்மெண்ட் ரீதியா ஒரு ஆக்ஷன் இருக்குன்னா அந்த முன்பக்கத்துல எழுதி குறிப்பு எழுதி வச்சிருப்பாங்க. பின்னாடி ஒரு நாலஞ்சு பக்கம் இருக்கும் வெள்ளையா புக்ல, அதையும் நீங்க தான் தேடணும். என்னது அதுல என்ன பண்ணுவாங்கன்னா வருஷா வருஷம் வருவாய்த்துறை கணக்கு ஜமாபந்தியில முடிப்பாங்க. ஜமாபந்தியில முடிச்ச பிறகு நஞ்சை இவ்வளவு ஏக்கருக்கு தீர்வு வாங்கணும், புஞ்சை இவ்வளவு ஏக்கருக்கு தீர்வு வாங்கணும் ஒரு பட்டியல் போடுவாங்க. ஒப்படை பட்டா, இலவச பட்டா இத்தனை பட்டா கொடுத்தோம் அப்படின்னு கணக்கு எழுதியிருப்பாங்க. என்னது ஒப்படை பட்டா கொடுத்தோம், ஒப்படை கொடுத்துருக்குறோம் அப்படின்னு நடவடிக்கைகளை பின்னாடி எழுதி வைப்பாங்க.
ஒப்படைப்பு
கோட்டாட்சியரோட கோட்ஸ் அதுல இருக்கும், உத்தரவுகள் அதுல இருக்கும், ஜமாபந்தி அலுவலருடைய உத்தரவு இருக்கும். அப்ப புக்கை பார்க்கறது புக்கை பார்க்கறதுன்றது ஒட்டுமொத்த ஐந்து துறைகளுடைய ஆர்டர் ஏதாவது இருக்குதா, நம்ம சொத்தை வாங்க போறோம், இந்த டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் ஏதாவது இதுல இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். நில சீர்திருத்த துறையில ஏ ரிஜிஸ்டர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஒரு நிலச்சுவாழ்ந்தாரோட பேர் அதுல இருக்கும். ஆனா தொண்ணூறுல அது உபரியா அறிவிக்கப்பட்டு நிலமற்றவர்களுக்கு ஒரு பத்து பேருக்கு பட்டா கொடுக்கப்பட்டு அந்த பட்டா ஏ ரிஜிஸ்டருக்கு முன்னாடி மேல ஒட்டி வச்சிருப்பாங்க. புக்கில் பார்த்தா ஒரு நிலச்சுவாழ்ந்தார் பேர் இருக்கும், புக்கில் பார்த்தா நிலச்சுவாழ்ந்தார் பேர் இருக்கும். ஆனா அவர்கிட்ட இருந்து எடுக்கப்பட்டு நிலமற்றவர்களுக்கு வழங்கப்பட்டு அது உட்பிரிவு செய்யப்பட்ட அந்த பட்டியல் புக்கில் முன்னாடி இருக்கும். என்னது முன்பக்கமா எடுத்து வெள்ளத்தாளில் எடுத்து வச்சிருப்பாங்க.
முன்பக்கம் அந்த வெள்ளை வெள்ளத்தாள்
அப்போ நீங்க இப்போ ஏ ரிஜிஸ்டர், இந்த ஏ ரிஜிஸ்டர் ஆன்லைன்லையும் அந்த நிலச்சுவாழ்ந்தார் பேர் தான் வந்திருக்கும்.
ஆன்லைன்லையும் நிலச்சுவார்ந்தார் பேர் தான் வந்திருக்கும். ஏன்னா இதெல்லாம் அப்படியே அவங்க இது ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரு டிசிஎஸ் மாதிரி சாஃப்ட்வேர் கொடுத்துறான் புக்கை. அப்ப இது போய் அங்க உட்காராது. எது போய் அங்க உட்காராது? இந்த அப்டேட் பண்ண மாற்றங்கள்லாம் அங்க போய் உட்காராது.
மாற்றங்களா ஓகே.
ஒருத்தர் என்ன பண்றாரு, என் பேரு ராஜா வரணும், அங்க வந்து ராமுன்னு இருக்கு, போய் அப்பீல்லாம் போட்டு டிஆர் எல்லாம் திருத்தி ஆர்டர்லாம் வாங்கிட்டு வந்து ஆப்பதி வீட்டுல சுழிச்சு ராமு அப்படி மாத்திட்டாரு, உத்தரவையும் எழுதிட்டாரு. அதுக்கப்புறம் பதி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இது முடிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இதெல்லாம் ஆன்லைன் ஆகும். இதெல்லாம் ஆன்லைன் ஆகும், மறுபடியும் ராமுன்னு ராஜானே போயிடுச்சு. பழைய பேரே அதுல அப்டேட் ஆகுது. இவர் என்னடா ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சே, இப்பதானே நான் மாத்திட்டு வந்தேன். அரசுல அப்படி நடக்கும். என்னது? அதனால வந்து அது காட்சி பிழையாவே மாறிடும். ஆன்லைன்ல இருக்கிற கணக்கு மேனுவல்ல நம்ம வெரிஃபை பண்ணணும், மாற்றங்களுக்கு உட்பட்டு இருக்கும். ஆக அஞ்சு துறைகள்ல இருக்கிற ஏதாவது உத்தரவுகள் அதோட முன்பக்கத்திலையும் அதோட பின்பக்கத்திலையும் குறிப்புகளாக எழுதி இருந்தால் அதை பா டூஜேல பார்த்துட்டு தான் நீங்க உங்களுடைய முடிவுகளை எடுக்கணும். அது வாங்குறதா, நில சிக்கல்களை அணுகிறதா, எதுவா இருந்தாலும் அணுகணும். அதற்கு அடுத்ததாக ஆப்பதிவேட்டில் கிராம வரலாற்று குறிப்பு அப்படின்னு ஒரு மூணு பக்கம் இருக்கும், மூணு நாலு பக்கம் இருக்கும். கிராம வரலாற்று குறிப்புன்னு ஒரு நாலு பக்கம் இருக்கும்.